வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானி எவ்வளோ படித்து படித்து சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் இல்லை 100 டைம் சொல்லிட்டாங்க. ஏன்டா உனக்கு எதுக்கு இந்த மாதிரி புத்தி வந்துச்சு? இலக்கியா மேலே தப்பு இல்லை, இலக்கியா எந்த ஒரு தப்பும் பண்ணலை, அந்த அஞ்சலி தான் தப்பு பண்ணா, நீ எப்படியாவது பேசி எப்படியாவது ஆதாரத்தை திரட்டி இலக்கியாவை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கணுமே தவிர நீ விட்டுட்டு விலகணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. நீ விட்டுட்டு விலகிறதும் இலக்கியா சாவறதும் ரெண்டும் ஒன்று தான். அதுக்கு இலக்கியா ஜெயிலே இருந்துன்னு போறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வர மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கௌதம் இருந்து நம்ம அம்மா சொல்கிறது சரிதான், நாமான்னு இலக்கியாவை தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நாம சொன்னா இன்னைக்கு நாம பண்ணுறது மட்டும் நான் ரைட்டா, அவன் நம்மளை விட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதான் நாம வெறும் பணமாயிட்டோம்லேன்னு சொல்லிட்டு போய் திட்டினா இப்போ அவளுக்கு நாம பண்ணுறதும் அதே கொடூரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடுமையை புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே இவங்க பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க என்னதான் பேச போறாங்கன்னு சொல்லிட்டு பைரவிக்கிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் போறாங்க. அங்கே போனதும் பைரவி வந்து என்ன கௌதம் நல்லபடியாக யோசிச்சா உன் வாயால அதை சொல்லுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன், இலக்கியாவை விட்டு என் கூட வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்பயே சொல்லு, இந்த அம்மா தான் உனக்கு முக்கியம் சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு தாய் எப்பவுமே தான் புள்ள சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாளே தவிர அவன் வாழ்க்கையை கெடுத்து அடுத்தவரோட வயிற்றுல கொட்டிக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு தாயும் நினைக்க மாட்டான். ஆனால் நீங்கள் அப்படி நினைக்கல, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட சந்தோஷம் தான் முக்கியம், உங்களோட நிம்மதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு தாய் எனக்கு தேவையே இல்லை, நீங்கள் இருக்கிறதும் ஒன்று இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று, எனக்கு இலக்கியா தான் முக்கியம், எனக்கு நான் எப்படியாவது முன்ன எதனா ஒரு முயற்சி பண்ணியாவது ஆதாரத்தை திருட்டி என் இலக்கியாவை கொண்டு வந்துவேன், உங்கள் பேச்சை இனிமேல் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. அப்போ தான் அஞ்சலி சொல்கிறா, நீங்கள் கரெக்டாக ஜானகியத்துக்கிட்ட சொல்லாமல் இருந்தால் கூட கௌதம் மனசு மாறிட்டு இருப்பார், நீங்கள் அவங்ககிட்ட சொல்லி அனுப்புறதுனால தான் ஜானகி பத்தை போயிட்டு மனசை நல்லாவே கரைச்சி புழிஞ்சு வெளியே எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாக வந்துருச்சு. இதுக்கு தான் நான் சொன்னேன் அப்போவே என் பேச்சை கேளுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே கேட்டீங்க? இப்போ பார்த்தீங்களா உங்கள் புள்ளையும் உங்களை விட்டு போயிருப்பாரு, அடுத்து நீங்கள் அனாதையாக நடு ரோட்டில் தான் நிற்க போகிறீங்க. ஏய் அஞ்சலி வாய முறி, என்னடி உங்க இஷ்டத்துக்கு பேசின்னு போயின்னு இருக்கா, அவ்வளோதான் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறேன். என்கிட்ட கோவப்பட்டு என்ன ஆக சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு பைசாவுக்கும் பிரோஜனம் இல்லை. நீங்கள் கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்பட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த இலக்கியாவை என்ன பண்ணலாம், இலக்கியா ஒரே அடியாக ஒன்று ஜெயிலே கிடக்கணும், எதனா ஒன்று நம்ம பண்ணால் மட்டும்தான் அந்த முயற்சியில் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லைனா லாஸ்ட் வரையும் நம்ம இதே மாதிரி தான் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பேசாமல் அந்த இலக்கியாவை ஜெயிலே விட்டுறோம், அவங்க புள்ளையே கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானாக அவங்க வழிக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, கொஞ்ச நாள் போனாலும் இலக்கியா வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எப்படின்னு சொல்லிட்டு நீ ஃபஸ்ட்டு கர்ப்பமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது இது எப்படி உங்களுக்கு தெரியுன்ற மாதிரி ஆக்ஷனில் பார்க்குறா. இல்லையே நான் கர்ப்பமாக தானே இருக்கேன். அஞ்சலி நீ யாரை வேணாலும் ஏமாற்றலாம், எவரை வேணாலும் ஏமாற்றலாம், உனக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்களே டாக்டர் எல்லாருமே என் கைப்படையில் இருக்கிறாங்க, அந்த வீடியோவை பாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே வீடியோ தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தா அஞ்சலி ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ எதுக்கு இத்தனை நாளாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இலக்கியா போகணும், அது உன்னால தான் முடியும், அதனால தான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணேன். இப்போ பார்த்தியா உன்னை வச்சு இலக்கியா துரத்திட்டேன், இப்போ இலக்கியா ஒரேடியாக பிரிச்சுட்டா மட்டும் போதும், அதுக்கப்புறம் நீ எந்த கதியாக போனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு என் புள்ள வந்துடணும், அதுக்கப்புறம் உனக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்து உன்னையும் துரத்தி விட்டுருவேன், நீயும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்னது அப்படின்னு மனசுக்குள்ள அவன் நினச்சின்னு இருக்கா. ஓஹோ என்னண்ணா அப்போ இலக்கியா போனால் நம்மளோட சோழியும் அவ்வளோதானா, இலக்கியா இருக்கிற இருந்தால் நம்மளுக்கு மவுசு கம்முன்னு நாமளே உண்மையை ஒத்துக்கிட்டு கொஞ்ச நாள் பிரியிற மாதிரி பிரிஞ்சு இங்கே இருந்துடலாம், இல்லைன்னா இந்த பைரவி எல்லார் கூடயும் சேர்ந்து நம்மளையும் ஒழிச்சு கட்டுருவா. உஷாரா கருண்டா சாமி. நம்ம கார்த்திக் கொஞ்சம் நம்மளை பற்றி தெரிஞ்சாலும் வெறுத்து ஒதுக்கிட்டு ஓரமாக போயினே இருந்துருவான். இதெல்லாம் தேவையாக சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, bye bye, see you.